எல்லோருக்கும் வணக்கம். பாரதியார் பாடலுடைய பார்க்கலாம். அவர் காளியின் மீது இந்த பாடலை பாடுகிறார். பாரதியார் காளி பக்தர். எப்படி காளிதாசன் காளியின் மீது பக்தியாக இருந்தவரோ அதேபோல பாரதியாரும் காளியின் மீது மிகுந்த பக்தியுடன் இருந்திருக்கிறார். காளியின் மீது பல பாடல்கள் பாடியுள்ளார். இந்த பாடலை பார்க்கலாம். யாதுமாய் நின்றாய் காளி, யாதுமாய் நின்றாய் காளி, நீ எல்லாமாய் இருந்தாய். இங்கிருக்கும் அனைத்து உயிர்களும் காளியே, காளியை தவிர வேறு எதுவும் இல்லை. எல்லாம் சிவமயம் என்று சொல்வது போல எல்லாம் காளிமயம் என்று சொல்லலாம். ஏன்னா சிவமும் காளியும் ஒன்று. நாம் அதை வேறு வேறு பெயர்கள் இட்டு கூறுகிறோம். எல்லாமாய் நின்றாய் என்றால் இங்கிருக்க அனைத்தும் காளிமயம். எங்கும் நீ நிறைந்தாய், எல்லா திசை பார்த்தாலும் நீதான் இருந்தாய், உன்னை தவிர வேறு எதுவும் இல்லை. எல்லாம் சிவமயம் என்பது போல எல்லாம் காளிமயம். பாரதியாருக்கு எல்லாம் காளியாக தோன்றின. எப்படி ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு எல்லாம் காளியாக தோன்றியதோ அதே போல நமது பாரதியாருக்கும் தோன்றுவதெல்லாம் காளியாக தோன்றின. தீது நன்மை எல்லாம் நின்றன் செயல்கள் என்று வேறில்லை. நல்லதும் கெட்டதும் நீ தருவது. நல்லது மட்டும் இறைவன் தருவதல்ல, கெட்டதும் இறைவன் தருவது, கெட்டதும் காளி தருவது. நம்மை சுற்றி நடப்பது அனைத்தும் காளியின் செயல்களே. அது நல்லதாக இருக்கலாம், கெட்டதாக இருக்கலாம். அதை நாம் இப்பொழுது எடை போட்டு பார்க்க முடியாது. இன்று நல்லதாக தெரிவது நாளை கெட்டதாக இருக்கலாம், இன்று கெட்டதாக தெரிவது நாளை நல்லதாக இருக்கலாம். எனவே நல்லது கெட்டது என்பதை நாம் கணக்கிட முடியாது. ஆனால் நடப்பது அனைத்தும் இறைவன் செயலிலே நடக்கிறது என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். போதும் இங்கு மாந்தர் வாழும் பொய்மை வாழ்க்கை எல்லாம். மனிதர்கள் ஒரு பொய்யான வாழ்க்கையை வாழ்ந்தவர்களை அது போதும், இதை நிறுத்திவிடு என்கிறார். காளியிடம் அவர் மன்றாடுகிறார். இந்த மனிதர்கள் வாழும் பொய்மைய வாழ்க்கை தேவையில்லை, அவைகளை நிறுத்தி அருள் செய்வாக என்று காளியினை வேண்டுகிறார் பாரதியார். மேலும் பார்க்கலாம். ஆதிசக்தி தாயே என் மீது அருள் புரிந்து காப்பாய். ஆதிசக்தி என்றால் காளி, சக்தி என்றாலே காளி. ஆதிசக்தி என்றால் முதலில் தோன்றிய காளியே எனக்கு அருள் புரிவாய் என்கிறார். மிகவும் எளிமையான பாடல். இதில் உள்ளர்த்தம் எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. மீண்டும் படிக்கிறேன். யாதுமாகி நின்றாய் காளி, எங்கும் நீ நிறைந்தாய், தீது நன்மை எல்லாம் நின்ற செயல்கள் என்று இல்லை, போதும் இங்கு மாந்தார் வாழும் பொய்மை வாழ்க்கை எல்லாம் ஆதிசக்தி தாயே என் மீது அருள் புரிந்து காப்பாய் என்கிறார் பாரதியார். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.